வாங்க நண்பர்களே, Gold Bazaar Tamil சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். கடந்த ஒரு வாரத்தில் பார்த்தீங்கன்னா தங்கத்தோட விலை சவரனுக்கு மூன்றாயிரத்தி ஐநூறு ரூபாய் அப்படிங்கிற அதிரடியான ஏற்றத்தில் காணப்படுது. இந்த அதிரடியான ஏற்றத்திற்கான காரணம் என்ன? அதே போல நாளை வந்து பார்த்தீங்கன்னா தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இதை பற்றிலாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் நூற்றி பன்னெண்டு ரூபாவாக காணப்படுது. இதே வேளையில் ஒரு கிலோ பார் வெள்ளியோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்து பன்னிரெண்டாயிரம் ரூபாயாக காணப்படுது. வெள்ளியோட விலையை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு என்ன இருக்குன்னா நான்காயிரம் கிலோவுக்கு ரெண்டே நாட்களில் உயர்ந்து காணப்படவில்லை. மேற்கொண்டு வெள்ளியோட விலை ஒரு லட்சத்து பதிமூன்றாயிரத்துலேருந்து ஒரு லட்சத்து ஏழாயிரம் வரைக்கும் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் எண்பத்தி எட்டு சதவீதம் இருக்கு. இதே வேளை நம்ம அடுத்து இருபத்தி நான்கு கேரட் தங்கத்தோட விலையை பார்க்கலாம். இருபத்தி நான்கு கேரட் தங்கத்தோட விலை பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் ஒன்பதாயிரத்து எழுநூத்தி தொண்ணூத்தி ஒரு ரூபாயாக காணப்படுது. இதுவும் மேற்கொண்டு நாளை சரிவதற்கான வாய்ப்புகள் சிறப்பாக இருக்கவில்லை. நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. எட்டு கிராமோட விலையை பொறுத்த வரைக்கும் எழுபத்தி எட்டாயிரத்து முந்நூற்றி இருபத்தி எட்டாக காணப்படுது. கடந்த ஒரு வாரத்தில் பார்த்தீங்கன்னா சரிவு போக ஏற்றம் மட்டுமே பார்த்தீங்கன்னா மூன்றாயிரத்தி எட்நூறு ரூபாய் அப்படிங்கிற ரேஞ்சில் காணப்படுது. இது மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எழுபத்தி எட்டாயிரத்து ஐநூறுலேருந்து குறைந்தபட்சமாக எழுபத்தி ஆறாயிரம் அப்படிங்கிற ரேஞ்சில் சரிய வாய்ப்புகள் இருக்கு. வரல இருபத்தி ரெண்டு கிராம் தங்கத்தோட விலை பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் எட்டாயிரத்து தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்து ரூபாயாக காணப்படுது. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. இதே போல் நம்ம அடுத்து என்ன பண்ணலாம்னா இருபத்தி ரெண்டு கேரட்டோட எட்டு கிராமோட விலை எப்படி இருக்குது, எவ்வளோ சரியுங்கிறத நம்ம டீட்டெயில்டாக பார்க்கலாம். எட்டு கிராம் எழுபத்தி ஓராயிரத்தி எட்நூறு ரூபாயாக காணப்படுது. இது வந்து பார்த்தீங்கன்னா கடந்த ஒரு வாரத்தில் ஏற்றம் மட்டுமே பார்த்தீங்கன்னா சவரி போக மூன்றாயிரத்தி ஐநூறு ரூபாவாக காணப்படவில்லை. இது மேற்கொண்டு நம்மளுக்கு எழுபத்தி ரெண்டாயிரத்துலேருந்து அறுபத்தி எட்டாயிரத்து தொள்ளாயிரம் அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் எண்பத்தி எட்டு சதவீதம் இருக்கு அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து இன்னொரு ப்ரெடிக்ஷனையும் கொடுத்துருக்காங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா இது மாதிரி ஏற்றத்துக்கு முக்கியமான காரணம் உலக சந்தையில் தங்கத்தோட விலை பார்த்தீங்கன்னா அதிரடியான ஏற்றங்களை பெற்றது. அதுதான் வந்து முக்கியமான காரணமாக பார்க்கப்படவில்லை. இன்று பார்த்தீங்கன்னா உலக சந்தையில் தங்கத்தோட விலை மீண்டும் சரிய ஆரம்பிச்சிருச்சு. இது மீண்டும் சரிய ஆரம்பிச்சது மட்டும் இல்லாமல் மேற்கொண்டு இந்த வாரம் முழுவதும் தொடர்ச்சியாக சரியறதுக்கான வாய்ப்புகளும் அதிகமாகவே இருக்கு. இதனால பார்த்தீங்கன்னா இந்த உலக சந்தையில தங்கத்தோட விலையை சார்ந்து தங்கத்தோட விலை மட்டும் இல்லாமல் வெள்ளியோட விலையும் இந்தியாவில் மேற்கொண்டு தொடர்ந்து சரிவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குன்னே சொல்லலாம். அதே வேளையில பார்த்தீங்கன்னா அமெரிக்க டாலரின் மதிப்பு அமெரிக்க டாலரின் மதிப்பு மீண்டும் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து எண்பத்தி ஆறு ரூபாய் அப்படிங்கிற உச்சத்தில் காணப்படுது. இப்படி அமெரிக்க டாலரின் மதிப்பு உயர்ந்த காரணத்தால அமெரிக்க டாலரின் மதிப்பை சார்ந்து தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த வாரத்தில் மீதம் உள்ள நாட்களில் தொடர்ச்சியாகவும் கடுமையாகவும் சரியறதுக்கான வாய்ப்புகளை இது வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு மிகச்சிறப்பாக உருவாக்கி கொடுத்துருக்கு, கொடுக்க போகுது.